அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம பாடத்துல step two concept of Arabic vowels அப்படின்னா அரபு உயிரெழுத்துக்கள், இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்கூல்ல தான் இந்த வவ்வல்ஸ் உயிரெழுத்துக்கள்னு சொல்லி பயமுறுத்துறாங்கன்னா இங்கேயுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இதை பத்தி என்னன்னு விவரம் மட்டும் தெரிஞ்சிடுச்சுன்னா இவ்வளோதானா அப்படின்னு நினைப்பீங்க. சரி, நம்ம குர்ஆன் ஓதுறதுக்கும் இந்த உயிரெழுத்துக்களுக்கும் என்ன சம்பந்தம், நமக்கு எதனால இது தேவைப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்ப நம்ம எல்லாருக்கும் அரபு எழுத்துக்கள் எப்படி படிக்கணும், எப்படி உச்சரிக்கணும், அதனுடைய பெயர்கள் என்ன அப்படிங்கிற விவரம் தெரியும். இந்த வெறும் தனி ஒத்த எழுத்துக்களை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்மளால ஒரு வார்த்தையை உருவாக்க முடியுமா? ஒன்னா சேர்த்து கோத்து நம்மளால படிக்க முடியுமா? முடியாது தானே. அப்போ அதுக்கு நமக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது. இப்ப நம்ம தமிழ் படிக்கிறோம், ஆனா அவனா படிப்போம், அப்புறம் காங்காச்சா படிக்கிறோம். இப் இந்த எழுத்துக்களை வச்சும் நம்மளால ஒரு வார்த்தையை உருவாக்க முடியாது. ஆஹ் உதாரணத்துக்கு இப்ப மயில் எழுதுறோம். அப்போ அப்ப என்ன பண்ணுவோம், அந்த யாவுக்கு மேல ஒரு கொம்பு மாதிரி சுழிச்சு விட்டுருப்போம். கிளி எழுதுறோம்னு சொன்னாக்கா காவையும் லாவையும் போட்டா மட்டும் நம்மளுக்கு பத்தாது. அப்போ மேல கொம்பு மாதிரி சுழிச்சாதான் அந்த வார்த்தை முழுசா நம்மளுக்கு கிடைக்குது, அப்படிதானே? இப்படிதான் நமக்கு அரபியிலையும் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் தேவைப்படுது. இப்ப தமிழ்ல அதுக்கு குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க, இப்ப இங்கிலீஷ்ல சிம்பிள்ஸ், சைன் அப்படின்னு சொல்றோம். இப்ப நமக்கு குர்ஆன் ஓதுறதுக்கு அரபியில இருக்கக்கூடிய இந்த உயிரெழுத்துக்கள்னா என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போமா? இதுதான் நம்மளுடைய அரபியில இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள். இதை நம்ம தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் மாத்தி மாத்தி சொல்லாம நம்ம அரபிக்ல இதுக்கான பேர் என்ன அப்படிங்கிறத கத்துக்குவோமா? இந்த குறியீடு அப்படிங்கிறதுக்கு அரபிக்ல ஹரக்கா, ஹரக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் இனிமே இப்படியே சொல்லி பழகுவோம், தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நம்ம சொல்ல வேணாம். சரி, இதுக்கு பெயர்கள் இருக்கு. முதல்ல இந்த பெயர்கள் என்னங்கிறத நம்ம படிப்போம். ஒரு எழுத்துக்கு மேல இப்படி ஒரு கோடு போட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு ஃபத்ஹா, ஃபத்ஹா. ஒரு எழுத்துக்கு கீழே ஒரு கோடு போட்டா அதுக்கு கஸ்ரா, கஸ்ரா. அதே போல ஒரு எழுத்துக்கு மேல இப்படி சுழிச்சு விட்டு, கிட்டத்தட்ட இது நமக்கு நம்பர் நைன், ஒன்பது மாதிரி இருக்கு தானே, அது மாதிரி போட்டா இதுக்கு பேரு தொம்மா. நல்லா பாருங்க இத. சில பேர் வந்து இத லம்மா ரம்மான்னு படிப்பாங்க. அரபி எழுத்துக்கள் போல வேற எந்த மொழியிலையுமே இதுக்கு ஈடான எழுத்து வார்த்தை கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு இதை சரியா தெரியணும், நீங்க சரியா உச்சரிக்கணுங்கிறதுனால இந்த வாத் போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி படிங்க. ஜஸ்ட் இது தமிழுக்காக இப்படி போட்டிருக்கிறது. இதை நம்ம சொல்லும் போது பொம்மா இப்படிதான் நம்ம சொல்லணும்.
இத நம்ம வார்த்தைகள்ல எப்படி நம்ம பயன்படுத்தி படிக்க போறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வார்த்தை உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படியா? இப்ப நமக்கு அரபு எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி ஒன்பது, அதனுடைய பெயர்கள் என்னங்கிறத நம்ம பார்த்தோம், அப்படிதானே? இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இது என்ன அலிஃப்க்கு மேல ஹம்சாவை உட்கார வச்சிருக்காங்க, இது இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாதே அப்படின்னு தோணுதா? இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது குரானை வந்து ரெண்டு ஸ்கிரிப்ட்ல எழுதியிருப்பாங்க. அதாவது சவுதியிலேருந்து ஒரு குரான் வரும், நம்ம பார்த்திருப்போம். அதே போல் நம்ம இந்தியால ஒரு குரான் யூஸ் பண்ணுவோம். அதாவது ஸ்கிரிப்ட், வெறும் எழுத்து வடிவத்தை பத்தி தான் நான் இப்ப பேசுறேன். அப்ப நம்ம இந்தியால உள்ளத மஜீதியா குரான் அப்படின்னு சொல்லுவாங்க, இண்டோ பாகிஸ்தான் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. அதை சவுதியிலேருந்து வரக்கூடியத உஸ்மானி ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ரெண்டையும் வாங்கி வச்சு பாருங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு. வெறும் எழுத்து வடிவங்கள் தான் வித்தியாசமா இருக்கும். நம்ம வந்து இப்படியே பார்த்து பழகிட்டதுனால இது வித்தியாசமா இருக்கு. இப்போ இதுல என்ன மாற்றம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இருபத்தி ஒன்பது எழுத்துக்கும் இந்த மாதிரி ஹரக்கத்துகள் போட்டு நம்மளால படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. அதுல இருபத்தி எட்டு எழுத்துக்கு மட்டும்தான் நம்மளால ஹரக்காவை இப்படி போட்டு நம்மளால படிக்க முடியும். ஒரு எழுத்துக்கு ஹரக்கா போட்டோம்னா அதனுடைய சத்தம் வெளியில வரும். அப்போ அலிஃப் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு இந்த ஒரே ஒரு எழுத்து இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு சத்தம் கிடையாது. ஹம்சாவுக்கு மட்டும்தான் சத்தம் உண்டு. அப்ப அலிஃப் அப்படின்னா என்ன, குரான்ல போட்டிருக்காங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதான் இந்தியா ஸ்கிரிப்ட்ல அலிஃப்னு போட்டிருப்பாங்க. இந்த அலிஃப நம்ம எதுக்கு பாவிக்கணும் அப்படின்னா இது என்ன அப்படிங்கிறத இது பத்தின முழு விவரமும் நம்ம அடுத்தடுத்த பாடத்துல படிப்போம். இப்ப ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இருபத்தி எட்டு எழுத்துக்களுக்கு மட்டும்தான் சத்தம் வரும். இப்ப இந்த ஹம்சா குட்டியா இருக்கிறதுனால இது தரையில கீழே உட்காராம இப்படி ஒரு சேர் போட்டு மேல உட்காரும். இப்ப சவுதி குரான் நீங்க பாத்தீங்கன்னா இப்படிதான் எழுதியிருப்பாங்க. இந்த ஹம்சா இந்த அலிஃப் மேல உட்கார்ந்துருக்கும். இதை எப்படி சொல்லணும் அப்ப? அப்ப நம்ம அலிஃப்னு சொல்லக்கூடாது, இத ஹம்சான்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப அலிஃப்ங்கிறது என்னங்கிறத நம்ம பிறகு பார்ப்போம், அடுத்த அடுத்த பாடத்துல அதுக்கான விவரம் உங்களுக்கு தெரிய வரும். இப்போதைக்கு நீங்க அதையெல்லாம் பத்தி யோசிக்க வேணாம். இன்னைக்கு உள்ள பாடத்துக்குள்ளார நம்ம போகலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் சேர்ந்து என் கூட பிராக்டிஸ் பண்ணுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்சா ஃபத்ஹா அ, ஹம்சா கஸ்ரா இ, ஹம்சா தம்மா உ. இந்த எழுத்தை தனியா எப்படி சொன்னா நமக்கு தெரியும். இப்ப இந்த ஹரக்கா போட்டுட்டோம்னு சொன்னோம்னா அ இ உ இவ்வளவுதான் சத்தம் கொடுக்கணும். நம்ம ரொம்ப தாராளமா தான் நான் படிப்பேன், பேசுவேன், என்னுடைய சவுண்டு கொடுப்பேன் அப்படின்னு நம்ம பாட்டுக்கு ஆ இ ஊன்லாம் சொல்லக்கூடாது. அது வேற பாடம். இப்ப ஒரு இடத்துல இப்ப நம்ம ஒரு உதாரணம் எடுத்தோம்னாக்கா ஒரு பொருளுக்கு ஒரு சின்ன சிட்டிகை அளவு தான் உப்பு போடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா நம்ம அவ்வளவுதான் போட்டோம்னாக்கா தான் அது நல்லா இருக்கும். அதை தாண்டி நம்ம பாட்டுக்கு தாராளமா அள்ளி போட்டோம்னா அதை தூக்கி என்ன செய்யணும், கெட்டு போய் நம்ம குப்பையில தான் வச்சுடுவோம். அப்படித்தானே? கிட்டத்தட்ட அந்த மாதிரி நம்ம எதையும் வீண் அடிச்சிடக்கூடாது. சோ ரொம்ப கவனமா இந்த சத்தம்ங்கிறது இந்த லிமிட்டை தாண்டி நம்மளுக்கு போகக்கூடாது. சரியா? அப்ப அ இ உ, இது ப ஃபத்ஹா ப, ப கஸ்ரா பி, ப தொம்மா பு. இத சொல்லும் போது நம்ம ஏற்கனவே தெரியும் வாய்க்குள்ளார காத்து வச்ச மாதிரி சொல்லக்கூடாது. அப்ப பா பி பூ அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. அப்ப வாய் வந்து சாதாரண நிலையில ப, இந்த பி சொல்லும் போது பி பி இப்படி சொல்லாம நம்ம கீழ் தாடை இருக்குல்ல, நம்ம கீழ் தாடைய எந்த ஒரு எழுத்துக்குமே கஸ்ராவுடைய நிலையில நீங்க கீழ் தாடைய கொஞ்சமா கீழே இறக்கி சொல்லுங்க. அப்பதான் அதனுடைய சத்தம் சரியான நிலையில வெளியில வரும். அப்ப பி பி இப்படி தாடையை கீழே இறக்கி சொல்லுங்க. அதே போல இதை சொல்லும் போது பூ அப்படின்னு இப்படி பயங்காட்டுற மாதிரி சொல்லக்கூடாது. நம்ம தமிழ்ல எவ்வளவு அழகா அந்த பூ அப்படின்னு சொல்றோம், அது மாதிரி மென்மையான முறையில பூ பூ இவ்வளவுதான் வரணும். சோ சத்தத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ப பி பு, த தி து, ச சி சு, ஜ ஜி ஜு, ஹ he who, ஹ he who. இந்த எழுத்தை நம்ம ஃபத்ஹாவுடைய நிலையில ஹ அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே கஸ்ராவுடைய நிலையில சொல்லும் போது ஹி இப்படி சாதாரணமா சொன்னா போதுமானது. இந்த சத்தம் இதே மாதிரியே இந்த கரகரண்ட சத்தம் லேசா கொடுத்து சொன்னா போதுமானது. இது நம்ம ஹெவியா சொல்லணுங்கிறதுனால ஹுய் ஹுயின்னு இப்படி சொலட்டி அடிச்சு நம்ம சொல்லக்கூடாது. ஹி இப்படி சாதாரணமா சொல்லுங்க, அது போதுமானது. த தி து, த தி து, ரா ரி ரு. இதுவும் அதே மாதிரிதான். ஃபத்ஹாவுடைய நிலையில ரா சொல்லும் போது ரா இப்படி சொல்லணும். இதே கஸ்ராவுடைய நிலையில சொல்லும் போது ரொம்ப லேசா, அதாவது லைட்டா ரி இப்படி சொன்னா போதும். இத மாதிரியே இந்த இடத்துலயும் ரி ரின்னு இப்படி வாய் எப்பவுமே நாக்க சொலட்டி சொலட்டி நம்ம சொல்லக்கூடாது. ரி இவ்வளவுதான். இது ரு ரு.
ஜ, ஜி, ஜு, ச, சி, சு. இந்த சு சொல்லும் போதே அந்த காத்துலயே வந்து லேசான காத்து தான் நம்ம வாயிலேருந்து வரும். நம்ம சொல்லுவோம்ல, தென்றலுக்கும் புயலுக்கும் வித்தியாசம் இருக்கு, அப்படிதானே? அது மாதிரி சு இந்த மாதிரி வரணும். ஷூ இது வரக்கூடாது. ரொம்ப லேசான மிதமான அந்த காற்று தான் வாயிலேருந்து நம்ம வர மாதிரி வாயை லேசான முறையில், அதாவது சிரிச்சு பின்னாடியிலேருந்து கொண்டு வந்து சு இப்படி கொண்டுட்டு வந்து கொடுத்தோம்னாக்க தான் இது லேசான இந்த சத்தம் நம்மளுக்கு கிடைக்கும். ஷூ இப்படி ஃப்ரண்ட்ல வச்சு சொல்லக்கூடாது. சு இப்பயும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹெவியா கிடைக்கும். வாயை முன்னாடியே குவிக்காம முதல்ல சிரிச்ச மாதிரி நீங்க வச்சு பின்னாலேந்து கொண்டு வந்து இந்த சு இதை கொடுத்தீங்கன்னா தான் இதனுடைய சரியான சத்தம் நமக்கு கிடைக்கும். ஷ, ஷி, ஷு இந்த இடத்துல தான் நம்ம அந்த ஷு அந்த சத்தம் கொடுக்கணும். சோ, சி, சு இந்த இதோடைய எழுத்தோடைய தன்மையே நமக்கு தெரியும். சோது இப்படிதான் நம்ம சொல்லுவோம் ஹெவியா, அப்படிதானே? அப்ப சோ, சி இந்த இடத்துல கஸ்ராவுடைய நிலையிலையும் அதனுடைய சத்தம் கேட்கணுங்கிறதுனால சுய் சுய் இப்படிலாம் வந்து வாயை குவிச்சு முன்னால கொண்டு வந்து அதனுடைய வாயுடைய வடிவத்தை மாத்தாதீங்க, சத்தம் வேற மாதிரி கேட்கும், அதை நம்ம செய்யக்கூடாது. அப்ப சுய் சுய் இவ்வளவுதான் இருக்கணும். தோ, தி, து இதுக்கு நம்ம எப்படி இத உச்சரிக்கணுங்கிறது தெரியும் நமக்கு. அப்ப அந்த ஃபத்ஹா, கஸ்ரா, தொம்மா இதனுடைய நிலையில தோ, தோ, தி, து, தோ, தி, து இதை நம்ம க இந்த மாதிரி வல்லினமா தானே உச்சரிப்போம். அப்ப இந்த போய் இதுக்கு ஃபத்ஹாவை வச்சுட்டு துவா, தோ வேற மாதிரி துவா, பொய், பொய் இப்படி நாக்க போட்டு சொலட்டிலாம் இதை வேற மாதிரி சொல்லக்கூடாது. எப்படி இத இதனுடைய பெயரை நம்ம சாதாரணமா எப்படி சொல்லுவோம்? தோ சொல்றோம். அப்ப ஃபத்ஹா வச்சாலும் தோ, அதே மாதிரி பொய் இப்படிதான் இருக்கணும். பொய் பொய் இப்படி சொல்லட்டவே கூடாது நம்ம நாக்க. அதே போலயே தூ, தூ, வ, வி, வு இதுல ஜோ, ஜி, ஜூன்னு வேற ஒரு எழுத்துடைய சத்தத்தை கண்டிப்பா நாம கொண்டு வரக்கூடாது. அதுல ரொம்பவே நம்ம கவனமா இருக்கணும். அந்தந்த எழுத்துடைய சத்தம் மட்டும்தான் அந்தந்த எழுத்துல நமக்கு கேட்கணும். இது அ, ஐ, ஔ. இது வந்து ஐன் நம்ம கொஞ்சம் பயிற்சி பண்ண பண்ண தான் கண்டிப்பா எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு வரும், அப்படிதானே? அப்ப ஐன் அப்படின்னு நம்ம முழுசா சொல்லியிருந்தோம். இதனுடைய பெயரு. இதுக்கு ஃபத்ஹா வைக்கும் போது அதனுடைய சத்தம் எப்படி இருக்கும்? ஆ ஆ. இதுக்கு கஸ்ரா வைக்கும் போது ஐ. இது இப்ப நம்ம சில பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களை சொல்லுவோம்ல, அடித்தொண்டையில பேசி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி, இதை வந்து இதை பயிற்சி பண்ண பண்ண தான் இந்த நிலைமைக்கு வரும். இல்லைனாக்கா முதல்ல நம்ம எடுக்கும் போது ஆ ஐ அட்லீஸ்ட் அந்த இடத்த தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அதுக்கப்புறம் அதை லைட்டன் பண்ணுங்க. ஆனா கண்டிப்பா பயிற்சி பண்ணுங்க. அப்ப அ ஐ ஓ இப்படி கேட்கணும். ஆ ஐ ஓ இப்படி இந்த மாதிரி கிட்டத்தட்ட குறவலையை பிடிச்சி நெரிச்ச மாதிரி கேட்க கூடாது. இது ஓ ரி ரு. இந்த வந்து நமக்கு தெரியும், இந்த தொண்டையில தண்ணி வச்சு நம்ம இந்த வாய் குப்பளிக்கிறதுக்கு பண்ணுவாங்கல்ல, கோகுல் பண்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப கோ, அந்த கோ அந்த சத்தம் தான் வரணும். கோ ரி ரு. ரொம்ப மென்மையா ஃப, இத வந்து ஃபா ஃபே அப்படிலாம் போயிடாம ஃப ஃபி ஃபு. இந்த ஃபு சொல்றப்பையும் இந்த சத்தம், இந்த காத்து வந்து லேசா கேட்கணும். ஃபூ ஃபூ இப்படி கேட்டுறாம ஃபூ, இவ்வளவுதான். ஆ கி உ. இதுவும் கீழே இருக்கிறப்ப குய் குய் இப்படிலாம் போட்டு சொலட்டி அடிக்காம இதை எப்படி நம்ம சொல்றோம்? ஆ, அதே மாதிரி கி உ, அவ்வளவுதான். க கி கு, இது ரொம்ப மிதமான சத்தமா இருக்கணும். ல லி லு. ம மி மு. ந நி நு. வ வி வு. இந்த வ சொல்லிட்டு வி இப்படி வாயை திறந்துடக்கூடாது. எப்படி இந்த வாவை நமக்கு சொல்லும் போது நமக்கு தெரியும், வாயை குவிச்சு வா சொல்லுவோம் நம்ம. அதே மாதிரியே தான் கஸ்ராவுடைய நிலையிலையும் வாயை குவிச்சு வி இப்படி சொல்லணும். வி இப்படி திறந்து பேசிடக்கூடாது. அதாவது நம்முடைய பல்லு வந்து இப்படி உதட்டுல பட்ட மாதிரி வி அப்படி சொல்லிடக்கூடாது. வி வு. இந்த வு சொல்லும் போது நல்லா கவனமாவே வாயை குவிச்சு அந்த ஊ இத இத வந்து இந்த மாதிரி வாய் உதட்டல வச்சு மொழியாம ஊ ஊ அதுலன்னா ஊ எப்படின்னம்னா உள் தொண்டையிலேருந்து வேற ஒரு எழுத்துடைய சத்தம் அது. ஊ அப்படின்னம்னா அது நம்ம முத முதல்ல பார்த்தோம்ல ஹம்சா, அதனுடைய சத்தம். இந்த வாவுடைய சத்தம் பொம்மாவுடைய நிலையில எப்படி கேட்கணும்? ஊ. இந்த வீட்ல எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, இந்த வூஃபர் அப்படின்னு வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளுடைய பெயரை சொல்லி கூட நம்ம பயிற்சி பண்ணி பார்க்கலாம். ஊ இப்படிதான் கேட்கணும். ஹ he who. இந்த எழுத்துல நம்ம வேற ஒரு ஹ இது பார்த்திருக்கோம் இல்லையா, அந்த ஹ உடைய சத்தம் இதுல கேட்க கூடாது. இது ரொம்ப சாஃப்டாவே ஜஸ்ட் ஹ அந்த மாதிரி சொல்லும் போது கூட நம்மளுக்கு இந்த தொண்டை குழிக்கு கீழே லேசா ஒரு வைப்ரேஷன், ஒரு அதிர்வு ஏற்படும். ஹ he who. எவ்வளவு தூரம் உங்களால சாஃப்டா நம்மளால மெல்லினமா சொல்ல முடியுமோ அவ்வளவு மெல்லினமா நம்ம சொல்லலாம். ய இ யு. இந்த ய ஏ இப்படி எல்லாம் போயிடாம ய ய ஃபத்ஹா ய. இந்த ய கஸ்ரா இ இதை சொல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ய வந்துரும். இந்த கஸ்ராவுடைய நிலையில வரும்போது ஈ ஈண்டு இந்த ஆனா அவனா ஈ இருக்குல்ல, அந்த ஈக்கு கொண்டு போயிடுவாங்க. இது அது கிடையாது. இதனுடைய சத்தம் ஈ அப்படி வரக்கூடாது. ஈ ய இ யு. நம்ம சொல்லும் போதே பாருங்க, அந்த நடுநாக்கு அப்படியே லேசா நம்மளுக்கு மேல் முரசுல போய் தொடும் போது நமக்கு புரியும் இந்த இடத்து இது. அப்ப வேற ஒரு எழுத்துடைய சத்தம் தான் அந்த ஈங்கிறது. ஹம்சாவுடைய கஸ்ராவுடைய நிலை தான் ஈ அப்படிங்கிறது. அப்ப இந்த ய இ யு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அரபு உயிரெழுத்துக்கள் அப்படின்னா என்னங்கிறதையும் பார்த்தோம். அதை நமக்கு எந்த வகையில எழுத்துக்கள்ல நம்ம சேர்த்து படிக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கோம். இனி ஃபத்ஹா கஸ்ரா தொம்மா இப்படிதான் நம்ம சொல்லணும். வேற ஒரு மொழியில இருக்கிற மாதிரி ஜேர் ஜபர் பேஷ் அப்படின்லாம் மாத்திலாம் நம்ம சொல்லக்கூடாது. நம்ம அரபிக் படிக்கிறோம், குரான் படிக்க போறோம். அப்ப அரபிக்க அரபிக்லயே நம்ம கத்துக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாட்டி வேற ஒரு பாடத்தோட நம்ம பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.